எலா பிரின்ஸு, சூரியன் பல்ல காட்டுது. பள்ளிக்கூடத்துக்கு போகணுங்கிற அக்கறை இருக்கா இல்லையா? எங்கேயாவது ஊர் சோவாரணும்னா ஆளுக்கு முந்தி எந்திக்க வேண்டியது. உருப்படுற எந்த காரியத்துக்கும் எந்திக்கிறது இல்ல. இப்ப நீ எந்திரிக்கிறியா இல்ல பச்சை தண்ணியை கொண்டு வந்து மூஞ்சில ஊத்துட்டா?
ஐயோ ஏம்மா, ஸ்கூல்ல தான் டீச்சர்ஸோட தொல்லை தாங்க முடியல, வீட்டுக்கு வந்தா உங்க தொல்லையை தாங்க முடியல.
ஆமால ஆமா, உனக்கு உங்க அப்பனுக்கு உன் குடும்பத்துக்கு எல்லாத்துக்குமே நான் தொல்லையாதான் தெரிவேன். காலையில எந்திரிச்சு கால் கடக்க நின்று உங்க எல்லாருக்கும் சமைச்சு போட்டு எல்லா வேலையும் பார்த்து என் வேலையும் பார்த்து வீட்டு வேலையும் பார்த்து உங்களுக்கு எல்லாம் நான் வேலை செய்கிறேன் பார்த்தியா? என்னை பார்த்தா உங்களுக்கு தொல்லையாதான் தெரியும்.
ஐயோ போதுமா, காலையிலே ராமாயணத்தை ஆரம்பிக்காதீங்க. இப்போ நான் என்ன ஸ்கூலுக்கு தானே போகணும், 10 நிமிஷத்துல நான் போய் குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டு வந்துடுறேன், போதுமா?
ஆமா, எந்திக்க வேண்டியது, குளிச்சு மினுக்க வேண்டியது, அப்படியே கிளம்ப வேண்டியது. பைபிள் படிச்சு ஜெபம் பண்ணுவோம், எந்திரிச்சு கொஞ்சம் அம்மாவுக்கு உதவி பண்ணுவோம். எதுவும் கிடையாது. எல்லாம் என்ன ஏன் நல்லதுக்காகவா சொல்றேன்? இவன் பைபிள் படிச்சு ஜெபம் பண்ணி இருந்தா இவன் வாழ்க்கை நல்லா இருக்கும். இல்லை இவன் படிச்சு எனக்கு தான் ஏதாவது பிரயோஜனம் இருக்க போதான், அவன் படிச்சா அவன் வாழ்க்கை நல்லா இருக்கும். எல்லாம் என் பிள்ளைகள் வாழ்க்கைக்காக பேசி பேசி கடைசியில் நானே கெட்டவளாயிடுறேன். கர்த்தாவே, எப்படியாவது இந்த பிள்ளைங்களை ரட்சிங்க.
ஏல பிரின்ஸு, ஏல இவ்வளோ லேட்டு? உனக்காக எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறோம் தெரியுமா? ஏல இது என்ன லேட்டா? மற்ற நாளை விட இன்னைக்கு நான் சீக்கிரமாக தான் வந்திருக்கேன். காலையிலே எங்கள் அம்மாவோட தொல்லை தாங்க முடியல, அதனால தான் இவ்வளோ சீக்கிரமாக வர வேண்டியதாக போச்சு. சரி வாங்க நம்ம எல்லாம் போகலாம், லேட் ஆச்சுன்னா அப்புறம் அங்கே வேற ஒரு அம்மா இருக்கும், அது வேற நம்மளை திட்டும். கிளம்புங்க.
ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நேற்று கொடுத்த ஹோம்ஒர்க்ஸ் எல்லாம் எடுத்து வைங்க.
Excuse me miss.
யாரு? ஆ, ரெண்டு விஐபி சாரும் ஏன் சார் இவ்வளோ சீக்கிரமாக வந்திருக்கீங்க? நீங்கள்லாம் ஆற அமர உட்காந்து கொஞ்சம் லேட்டாக வர வேண்டியதானே?
சாரி மிஸ், அப்போது நாங்கள் போயிட்டு 2 பேரும் லேட்டாகவே வரோம்.
ஏல இங்கே வாணி, உன்னை என்ன நான் விஐபி நினச்சி பேசிகிட்டு இருக்கேன் நினச்சியா? எவ்வளோ திமிரு இருந்தா வர்றதே 9:30 மணிக்கு, திரும்ப போயிட்டு வர வரேங்கிற. என்னை பார்த்தா உனக்கு என்ன நக்கலா தெரியுதா? என்னைக்காவது மொத பீரியடை மொத ஆளாக வந்து அட்டன் பண்ணியிருக்கியா? எப்போ பார்த்தாலும் பீரியடு முடிகிற நேரத்தில் தான் வர்றது. ஆமாம், நேற்று ஹோம்ஒர்க் கொடுத்தேன், ரெண்டு பேரும் முடிச்சியா? முதல்ல நீங்கள் ரெண்டு பேரும் எடுத்து ஹோம்ஒர்க் எடுத்து டேபிளில் வைவா.
ஏழா பைத்தியக்கார பிரின்ஸு, அந்த அம்மா தான் முதலையே நம்மளை திட்டுமே. லேட்டாக வந்ததுக்கு சும்மா 5 நிமிஷம் நிற்க வச்சுட்டு உட்கார வச்சிருக்கோம். உன் திருவாயை வச்சுட்டு கொஞ்சம் கம்முன்னு இருக்க மாட்டியா? இப்போ வர ஹோம்ஒர்க் கேட்குது, நான் வர ஹோம்ஒர்க் எழுதல, என்னத்தை கொண்டு போய் நீட்டுறது?
நானும் தான் எழுதல.
ஏல உங்ககிட்ட ரெண்டு பேர்ட்டையும் ஹோம்ஒர்க் தானே கேட்டேன், என்ன பேச்சு வேண்டி கிடக்குது? எடுத்து டேபிள்ல வைன்னு சொன்னேன்.
மிஸ், அது வந்து நாங்கள் ஹோம்ஒர்க் எழுதல மிஸ்.
என்ன ஹோம்ஒர்க் எழுதலையா? என்னை பார்த்தா உங்க ரெண்டு பேருக்கும் எப்படி தெரியுது? இல்லை நான் எதுக்கு இங்கே வந்து உங்களுக்கு கால் கடுக்க நின்று வாய் கடுக்க பேசி, இல்லை புரியலை, எதுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் அப்போ ஸ்கூலுக்கு வரீங்க? வீட்டில் இருக்க வேண்டியது தானே. கிளாஸுக்கு லேட்டாக வர வேண்டியது, சொல்கிற பேச்சு கேட்கறது கிடையாது, நக்கலாக பேச வேண்டியது, ஹோம்ஒர்க்கையும் பண்ணுறது கிடையாது. இதுக்கு மேலே என்னால் முடியாது. உங்ககிட்ட பேசினா என் தொண்டை தண்ணி தான் வத்தும். நாளைக்கு கண்டிப்பாக உங்கள் ரெண்டு பேருடைய பேரண்ட்ஸையும் கூட்டிகிட்டு வரணும். உங்கள் பேரண்ட்ஸ் இல்லாமல் நான் கிளாஸுக்குள்ளே உங்கள் ரெண்டு பேரையுமே விட மாட்டேன். இல்லை நாளைக்கு கூட்டிகிட்டு வரலைன்னா ரெண்டு பேருமே நேராக போய் பிரின்ஸிபல் மேமை தான் பார்க்கணும், அவ்வளோதான்.
இல்ல பிரின்ஸு, நீ எவ்வளோதான் தப்பு பண்ணாலும், எவ்வளோதான் லேட்டா வந்து உன்னால நான் திட்டே வாங்கினாலும், நீ என் ஃப்ரெண்டுங்கிறதுனால நான் உன் கூடவே இருந்திருக்கேன், எல்லாத்தையுமே பொறுத்துக்கிட்டேன். ஆனா நீ என்னைக்குமே என்னை பத்தி யோசிக்கவே மாட்டேங்கிற. நாளைக்கு மட்டும் எங்க அம்மா கிட்ட மிஸ் ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா எங்க அம்மா என்ன சாயங்காலம் விளையாடுறதுக்கு வெளியே அனுப்பவே மாட்டாங்க. உன்னாலதான் இன்னைக்கு இவ்வளோ பிரச்சனையும். இனிமேல் என்னால உன் கூட ஃப்ரெண்ட்ஸா இருக்க முடியாது பிரின்ஸ். இனிமேல் நீ என்கிட்ட பேசாத. டேய் ஜான் நில்லு. எல்லாருமே என்னை எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்காங்க. யாருக்குமே என்ன பிடிக்கல. எனக்குன்னு ஹெல்ப் பண்ண எனக்காக யாருமே இல்ல.
டேய் பிரின்ஸ், என்னாச்சு உனக்கு? எதுக்காக இப்படி அழுகிற? மேம் சொன்னதை நினச்சி கவலைப்படுறியா?
எல்லாருமே என்னை கெட்ட பையன்னு சொல்றாங்க. எப்ப பார்த்தாலும் என்னை திட்டிக்கிட்டே இருக்காங்க. நான் என்னதான் பண்ணுவேன்?
பிரின்ஸ், நீ தப்பு பண்ணதுனால தானே டீச்சர்ஸ் உன்னை திட்டுறாங்க. நீ தப்பு பண்ணலைன்னா யாருமே உன்னை திட்ட மாட்டாங்க பிரின்ஸ்.
மனுஷங்கன்னா எல்லாருமே தப்பு பண்ணதான் செய்வாங்க. ஆனா அதுக்காக இப்படியா திட்டுவாங்க? என் ஃப்ரெண்டு ஜான் கூட உன்னால எனக்கு பிரச்சனை மட்டும்தான் வருது, இனிமேல் நீ எனக்கு ஃப்ரெண்டே இல்லைன்னு சொல்லி என்னை விட்டுட்டு போயிட்டான்.
ஆமா பிரின்ஸ், மனுஷங்க தப்பு பண்ணுவாங்க தான். ஆனால் ஏசப்பாவோட பிள்ளைங்க தவறுகளை பண்ணக்கூடாது. வேத வசனத்தின்படி தான் நடக்கணும். ஒருவேளை இவ்வளோ நாள் நீ தவறுகள் பண்ணியிருந்தாலும் அந்த தவறுகளுக்கு ஏசப்பா கிட்ட மன்னிப்பு கேட்டு அந்த தவறுகளை நீ மீண்டும் செய்யாம வேத வசனங்களின்படி ஏசப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்து காட்டணும் பிரின்ஸ்.
அது எல்லாமே சரிதான் ஜெஸ்ஸி. ஆனா நான் எவ்வளவோ தப்பு பண்ணியிருக்கேன். ஏசப்பா எப்படி என்ன மன்னிப்பாங்க? அது மட்டும் இல்லாம டீச்சர் ஆல்ரெடி என்னோட அம்மாவை நாளைக்கு கூட்டிட்டு வர சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஜான் என்கிட்ட இனி பேசவே மாட்டேன்னு போயிட்டான். இதுக்கு மேலேயும் என்னால எப்படி எல்லாத்தையும் மாத்த முடியும்?
ஓ பிரின்ஸ், வேதாகமத்தில் ஒரு வசனம் இருக்கு. சங்கீதம் 145வது அதிகாரம் 18ஆம் வசனத்துல, உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். நீ நினைச்சா எதுவுமே மாத்த முடியாதுதான். ஆனா ஏசப்பா நினைச்சா ஒரே செகண்ட்ல எல்லாத்தையும் மாத்த முடியும். அது மட்டும் இல்லாம வசனம் சொல்லுது, நீ உண்மையா ஏசப்பாவை நோக்கி கூப்பிட்டனா ஏசப்பா உனக்கு பக்கத்துல இருந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. நீ ஏசப்பா கிட்ட ப்ரேயர் பண்ணு, ஏசப்பா ஒரே நிமிஷத்துல உன்னோட சூழ்நிலை மொத்தத்தையும் மாத்தி போட்டுருவாங்க.
Thank you Jessie. நீ பேசினதுக்கு அப்புறம் எனக்குள்ள ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. ப்ரேயர் பண்ணிட்டு ஏசப்பா கிட்டயும் என்னோட மீறுதல்களுக்காக நான் மன்னிப்பு கேட்டுட்டு நான் மிஸ் கிட்டையும் போய் மன்னிப்பு கேட்க போறேன். அப்புறம் ஜான் கிட்டையும் நான் போய் மன்னிப்பு கேட்க போறேன். இனிமேல் ஏசப்பாக்கு பிடிச்ச மாதிரியும் வேத வசனங்கள் சொல்ற மாதிரியும் நான் நடக்க போறேன்.
தேங்க்ஸ்லாம் வேணாம் பிரின்ஸ், நீ ஏசப்பா கிட்ட சாரி கேட்டு ஏசப்பாவுக்கே thanks சொல்லு. நான் கிளம்புறேன்.
அன்புள்ள ஏசப்பா, இவ்வளவு நாள் என் அம்மா அப்பா பேச்சையோ என் டீச்சர்ஸ் பேச்சையோ யாருடைய பேச்சையுமே நான் கேட்டதே கிடையாது. உங்களுக்கு பிடிக்காத நிறைய விஷயங்களை நான் செஞ்சிருக்கேன். வேத வசனங்களின்படி நான் நடந்ததே கிடையாது. என் கூட இருந்த ஃப்ரெண்டுக்கு கூட நான் நிறைய பிரச்சனையை கொடுத்துருக்கேன். இது எல்லாத்துக்கும் என்னை மன்னிங்க ஏசப்பா. நான் உங்களுக்கு பிடிச்ச பையனாவும் வேத வசனங்களின்படி நடக்கிற பையனாவும் வாழணும்னு ஆசைப்படுறேன் ஏசப்பா. என் சூழ்நிலை இப்போ ரொம்ப மோசமா இருக்கு ஏசப்பா. என்னால எதையுமே மாத்த முடியாது ஏசப்பா. நீங்க தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும் ஏசப்பா. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமேன். Excuse me miss,
என்னப்பா இளவரசரே வாங்க.
நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்காக வந்திருக்கேன் மிஸ். இது வரைக்கும் நான் உங்க பேச்சை கேட்டதே கிடையாது. இவ்வளவு நாள் நீங்க எனக்கு நிறைய எக்ஸ்கியூஸ் கொடுத்துருக்கீங்க. ஆனா நான் அது எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணிட்டேன்னு எனக்கு தெரியும் மிஸ். என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க மிஸ். இனிமேல் நான் உங்க பேச்சை கேட்டு நல்ல பையனா நடந்துக்குவேன் மிஸ். இது வரைக்கும் உங்க பேச்சை கேட்காம நடந்ததுக்கு என்னை மன்னிச்சிருங்க மிஸ்.
வாவ் பிரின்ஸ், நீயா பேசுற? உன் மேல எனக்கு நிறைய கோவம் இருந்திருக்கு. ஆனா ஒரு நாள் கூட நீ வந்து என்கிட்ட சாரின்னு கேட்டதில்லையே. இருந்தாலும் உன்னை நினைச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பிரின்ஸ். உன் தப்பை நீ உணர்ந்துட்ட. இனிமேல் உன்னை நினைச்சு எனக்கு கவலை கிடையாது. நிச்சயமா நீ நல்ல பையனா இருப்பேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. நாளைக்கு அது மட்டும் இல்லாம நீ உன்னோட பேரண்ட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு வர வேண்டாம்.
மிஸ், நிஜமாவா சொல்றீங்க? ரொம்ப ரொம்ப thanks miss. Miss, இன்னும் ஒரு சின்ன ரெக்வெஸ்ட் மிஸ். என் ஃப்ரெண்டு ஜான் எனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தான் மிஸ். என்னால தான் அவனுக்கு லேட் ஆயிடுச்சு. என்னால தான் அவனும் பிரச்சனையில மாட்டிக்கிட்டான். தயவு செஞ்சு அவனையும் மன்னிச்சு விட்டுருங்க மிஸ். அவனும் இனிமேல் நல்ல பையனா நடந்துக்குவான் மிஸ்.
நீ இன்னும் எனக்கு ஆச்சரியத்தை கொடுத்துட்டு தான் இருக்க பிரின்ஸ். நீ கவலையே பட வேண்டாம். நீயும் சரி, உன் ஃப்ரெண்டு ஜானும் சரி, ரெண்டு பேருமே உன் பேரண்ட்ஸை நாளைக்கு கூட்டிகிட்டு வர தேவையில்லை. ரெண்டு பேரும் நல்ல பையனாக இருந்து நல்லா படித்தா அதுவே எனக்கு போதும். உன் ஃப்ரெண்டுக்கிட்ட இதை நீயே போய் சொல்லிடு, சரியா?
I jolly, thank you miss. ஏய் ஜான், என்ன வேணும் உனக்கு? நான் தான் சொன்னல இனிமேல் என்கிட்ட பேசாதன்னு, அப்புறம் எதுக்கு என்கிட்ட பேசுறதுக்காக வர? ஜான், என்னை மன்னிச்சிரு ஜான். இவ்வளோ நாள் நீ என் கூடவே இருந்து நிறைய பிரச்சனையில மாட்டியிருக்க. ஆனா ஒரு டைம் கூட என்னை விட்டுட்டு நீ போனதே கிடையாது.
உன்னை ஏசப்பா எனக்கு ஃப்ரெண்டா கொடுத்ததுக்கு நான் ஏசப்பாவுக்கு நன்றி சொல்றேன். அது மட்டும் இல்லாம உனக்கு ஒரு குட் நியூஸும் வச்சிருக்கேன். நான் போய் மிஸ் கிட்ட பேசினேன். ஐயோ, இப்ப என்ன புது பிரச்சனையை இழுத்துட்டு வந்திருக்க? ஐயோ ஜான், நான் சொல்ல போறது குட் நியூஸ். நான் போய் மிஸ் கிட்ட சாரி கேட்டுட்டேன். அதனால என்ன சொன்னாங்க தெரியுமா? உன்னோட பேரண்ட்ஸும் என்னோட பேரண்ட்ஸும் நாளைக்கு வர தேவையில்லை, நம்ம ரெண்டு பேரும் நல்ல பசங்களா இருந்து நல்லா படிச்சாலே போதும்னு மிஸ் சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாம என்னாலதான் நீ லேட்டா வந்தங்கிற விஷயத்தையும் நான் சொல்லிட்டேன். அதனால மிஸ்ஸுக்கு ஓ மேலையும் சரி என் மேலையும் சரி கோவமே கிடையாது. அது மட்டும் இல்லாம பிரின்ஸ், என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிரு. என்னாலதான் உனக்கு இவ்வளோ பிரச்சனையும். இனிமேல் என்னால உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. நான் இனிமேல் நல்ல பையனா இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். ஏசப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி, வேத வசனங்கள் சொல்ற மாதிரி, பெரியவங்களுக்கு கீழ்ப்படிஞ்சு ஒரு நல்ல பையனா நடக்க போறேன். அதனால நானும் இனிமேல் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேன். உனக்கும் எந்த பிரச்சனையும் கொடுக்க மாட்டேன். நம்ம பழைய மாதிரி ஃப்ரெண்ட்ஸாவே இருக்கலாம் ஜான். நிஜமாதான் சொல்றியா? ரொம்ப thanks Prince. நீ சொல்லலைன்னா கண்டிப்பா நம்ம ரெண்டு பேருமே பிரச்சனையில தான் மாட்டியிருப்போம். அதுவும் இல்லாம நீ நல்ல பையனா மாறுறது நல்ல விஷயம்தான். இனிமேல் பிரச்சனை இல்லாம நம்ம ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம். வாவ், thank you John. ரொம்ப ரொம்ப thanks ஏசப்பா. நீங்க இல்லைன்னா இது எதுவுமே நடந்திருக்காது. நீங்க எல்லா பிரச்சனையும் ஒரே நிமிஷத்துல மாத்திட்டீங்க. உங்களை நோக்கி கூப்பிடுற எல்லாருக்கும் உண்மையிலே நீங்க பதில் கொடுக்குறீங்கிறத நான் இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப ரொம்ப நன்றி ஏசப்பா. எஸ் குட்டீஸ், இன்னைக்கு நீங்க எல்லாருமே ஒரு விஷயத்த நல்லா கத்துக்கிட்டு இருந்திருப்பீங்கன்னு நம்புறேன். ஆமா குட்டீஸ், இன்னைக்கு உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம். உங்களுக்கு படிப்பு வராம இருக்கலாம். இல்லைன்னா எல்லாருமே உங்களை திட்டிக்கிட்டே இருக்கலாம். நீங்க நல்ல பையனாவோ நல்ல பொண்ணாவோ வாழணும்னு ஆசைப்பட்டு அது முடியாம கூட இருக்கலாம். இன்னைக்கு நீங்க எந்த சூழ்நிலையில வேணாலும் இருக்கலாம். உங்களால மாத்த முடியாத சுச்சுவேஷனா கூட இருக்கலாம். ஆனா வேதவசனம் சொல்லுது, உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். இன்னைக்கு நீங்க உண்மையா ஏசப்பாவை நோக்கி ஜெபம் பண்ணீங்கன்னா ஏசப்பா உங்களுக்கு சமீபமா இருக்காங்க. உங்களுக்கு எப்படிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் அது எல்லாத்தையும் ஏசப்பா சந்தோஷமா மாத்தி கொடுப்பாங்க. சோ குட்டீஸ், எப்படிப்பட்ட சூழ்நிலைனாலும் சரி, எப்படிப்பட்ட பிரச்சனைனாலும் சரி, ஏசப்பாவை நோக்கி உண்மையா கூப்பிடுங்க. ஏசப்பா உங்களுக்கு சமீபமா இருந்து உங்களுடைய எல்லா பிரச்சனையும் ஒரே செகண்ட்ல மாத்தி போட்டுருவாங்க. Thank you. God bless you.